தகவல் தொழில்நுட்பத் துறையில் வேகமான வளர்ச்சியை நோக்கி பயணித்து வரும் நகரங்களில் முதன்மை இடத்தில் கோவை திகழ்கிறது. இதன் காரணமாகவே வெளிநாடுகள் மற்றும் உள்நாட்டு நிறுவனங்களின் வருகை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இந்தியாவின் மிக முக்கிய IT Hub என்ற இலக்கை நோக்கி கோவை பயணித்து வருகிறது. பெரிய பெரிய நூற்பாலைகள், தொழிற்சாலைகள், பொறியியல் கல்லூரிகள், மோட்டார் நிறுவனங்கள், மருத்துவமனைகள், ஆன்மீகம், சுற்றுலா என பல துறைகளில் மிகச்சிறந்த மாவட்டங்களில் ஒன்றாக கோவை விளங்குகிறது. குறிப்பாக கோவை, சூலூர், வெள்ளலூர் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. பருத்தி உற்பத்தி காரணமாக ஜவுளி உற்பத்தியில் கோவை மிக சிறந்து விளங்குகிறது. கோவையில் தொடங்கிய ஜவுளி நிறுவனங்கள் தற்போது திருப்பூர் மற்றும் ஈரோடு வரை பரவி உள்ளது. சுகாதாரம், இயற்கை வளங்கள் நிறைந்த மாவட்டமாகவும் கோவை திகழ்கிறது. இப்படி தொழில்துறையில் சிறந்த மாவட்டமாக இருக்கும் கோவை தொழில்நுட்ப மாவட்டமாகவும் மாற இருக்கிறது. தற்போது உலக அளவில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப துறையில் பல்வேறு நிறுவனங்கள் ஈடுபட்டு வருகின்றன. இந்தியாவை பொறுத்தவரை பெங்களூரு, சென்னை ஆகிய தகவல் தொழில்நுட்ப தலைநகரங்களுக்கு பிறகு தற்போது தொழில் மற்றும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களின் பார்வை கோவைக்கு திரும்பியுள்ளது. உலக அளவிலும் இந்திய அளவிலும் பிரபலமான நிறுவனங்கள் கோவையை நோக்கி படையெடுக்கின்றன. இதனால் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. இதன் காரணமாகத்தான் சில மாதங்களுக்கு முன்பு சென்னையில் நடைபெற்ற தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாட்டில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்திற்கு என்று கோவையில் அரசு மற்றும் தனியார் பங்களிப்புடன் 20 லட்சம் சதுர அடி பரப்பளவில் தகவல் தொழில்நுட்ப மையம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். கோவையில் 1.5 லட்சத்திற்கு மேல் சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் இருக்கும் நிலையில் அவற்றில் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு அதிகரித்து வருகிறது. தொழில்களுக்கு மட்டுமல்லாமல் தரவுகள், ஊதியம், சரக்கு மேலாண்மை உள்ளிட்டவற்றுக்காக செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு அதிகரித்து வருகிறது. மேலும் டிஜிட்டல் விளம்பரங்கள், சமூக ஊடகங்கள், சைபர் பாதுகாப்பு ஆகியவற்றுக்காக செயற்கை நுண்ணறிவு அதிக அளவில் பயன்படுகிறது. தொடர்ந்து தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களும் கோவைக்கு முக்கியத்துவம் அளித்து வரும் நிலையில் கோவையும் அந்த துறையில் சிறந்து விளங்கும் என்கின்றனர் தொழில்நுட்ப வல்லுநர்கள். இதமான பருவநிலை, திறன்மிகு பணியாளர்கள், அபரிவிதமான மனிதவளம் ஆகியவை கோவையை முதல் தேர்வாக வைத்திருக்கின்றன. ஏற்கனவே கோவை தகவல் தொழில்நுட்ப துறையில் தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்துள்ளது. Tidel Park, Elkhart Park, Diesel Biotech, KGISL, India Land, Rathinam Techzone என ஏராளமான அரசு மற்றும் தனியார் தகவல் தொழில்நுட்ப மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. L&T நிறுவனம் பெரிய அளவிலான தகவல் தொழில்நுட்ப பூங்காவை நிர்மாணித்து வருகிறது. கோவையில் சுமார் 850 தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் செயல்படுகின்றன. ரெஸ்பான்சிவ், TCS, Cognizant, bash உள்ளிட்ட பன்னாட்டு தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் வரிசையில் புதிய நிறுவனங்களும் அங்கு வர தொடங்கியுள்ளன.
உயிரி தொழில்நுட்பத்துறை நிறுவனமான அவன்டோ நிறுவனமும் கோவையில் தனது புதிய அலுவலகத்தை திறந்துள்ளது. இந்திய நிறுவனமான சிஃபையும் கோவையில் தனது அலுவலகத்தை திறந்துள்ளது. தொழில்நுட்ப ஊடகம், தொலைத்தொடர்பு, மருந்து, உயிரி அறிவியல், சில்லறை வர்த்தகம், வங்கி உள்ளிட்ட துறைகளுக்கு செயற்கை நுண்ணறிவு சேவை மற்றும் தீர்வுகளை இந்த நிறுவனம் வழங்குகிறது. பல்வேறு நாடுகளில் இந்த நிறுவனத்துக்கு கிளைகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து சர்வதேச மற்றும் உள்நாட்டு நிறுவனங்கள் கோவைக்கு வருவதன் வாயிலாக இந்தியாவின் IT Hub என்ற பெருமையை அடைவது வெகு தூரத்தில் இல்லை எனலாம்.